தெள்ளார் பிடிஓ அலுவலக வளாகத்தில் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கம் சார்பில் இருபது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒட்டுமொத்த தற்செயல் விடுப்பு குறித்த பிரச்சார இயக்கம் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் தெள்ளார் பிடிஓ அலுவலக வளாகத்தில் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கம் சார்பில் இருபது அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றித் தர தமிழக அரசை வலியுறுத்தி மாநிலம் தழுவிய தற்செயல் விடுப்பு போராட்டம் குறித்த பிரச்சார இயக்கம் சங்க மாவட்ட துணைத் தலைவர் குமார் குப்புசாமி தலைமையில் நடைபெற்றது. வட்டத் தலைவர் சுகுமார் முன்னிலை வகித்தார். வட்ட செயலாளர் கார்த்திகேயன் அனைவரையும் வரவேற்றார். மாவட்ட செயலாளர் பிரபு ஒட்டுமொத்த தற்செயல் விடுப்பு குறித்து விளக்க உரையாற்றினார்.
கடந்த மாதம் நடைபெற்ற நம்முடைய அமைப்பின் மாநில செயற்குழுவானது வளர்ச்சித்துறை ஊழியர்களுடைய நியாயமான கோரிக்கைகள் எதுவும் நிறைவேற்றாமல் இந்த ஆட்சியாளர்கள் கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளை கடந்து விட்டார்கள். இனியும் நாம் பொறுப்பது சரியாக இருக்காது. எனவே அந்த அடிப்படையில் இரண்டு கட்ட இயக்கங்களை நடத்த வேண்டும் என முடிவெடுத்து முதற்கட்ட இயக்கமாக கடந்த வாரம் ஒரு மணி நேர வெளிநடப்பு ஆர்ப்பாட்டத்தை எழுச்சியாக நடத்தினோம். இன்றைக்கு இரண்டாம் கட்ட இயக்கமாக நாளை மற்றும் நாளை மறுதினம் நடைபெறவுள்ள ஒட்டுமொத்த தற்செயல் விடுப்பு போராட்டம். இருபது அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி நடைபெறக்கூடிய இந்த போராட்டம் என்பது அதற்கான கோரிக்கையில் ஏதோ இன்றோ நேற்றோ கிடைத்த கோரிக்கைகள்லாம் இல்லை, நீண்ட நாட்களாக நிலுவையில் இருக்கக்கூடிய கோரிக்கை. நம்முடைய வளர்ச்சித்துறை நலன் சார்ந்த ஊழியருடைய நலன் சார்ந்த கோரிக்கைகள், அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு பொதுமக்கள் நலன் சார்ந்த கோரிக்கையாகவும் இருக்கின்ற காலி பணியிடை நிரப்ப வேண்டும் என தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கமும் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை சங்கமும் தொடர்ந்து களத்தில் இருந்து போராடி வருகிறது.